அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி எல்லாருமே வந்து சாட்டை துரைமுருகன் அவர்களோட சேனல் சாட்டை சேனலில் வந்து பார்த்துருப்பீங்க. பார்க்காதீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் நாம் தமிழர் கட்சியோட ஆதரவாளங்கிற முறையில் நான் இந்த வீடியோ இது கண்டிப்பாக பேசியே ஆகணும்.
எல்லாருமே இத்தனை வருஷமாக ஸ்க்ரீனில் பார்க்குறோம்.
திரு விஜய் அவர்கள் வந்து பரப்புரை ஆட்டினார் கரூரில். அன்றைக்கி ஒரு 43 பேர் கரூரில் செத்து போயிட்டாங்க.
ரசிகர்கள் எவ்வளோ கும்பல் வந்தாலும் சரி, நம்ம வீடு இங்கே தானே,
அந்த குடும்பத்தோட வழிகளை வந்து சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து காணொலியை ஒவ்வொரு குடும்பத்துக்கும் போய் எடுத்து அவங்கக்கிட்ட நேரடியாக என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத கேட்டு வீடியோ போட்டிருக்காரு. உண்மையிலேயே எந்த ஒரு அரசியல் கட்சியும் எல்லாம் போச்சு விசாரிச்சுது,
7:50 மணி
ஆனால் எதுவுமே வந்து வீடியோ வெளியிடல.
கரெக்டாக என் பையன் நான்
அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து தெளிவாக காணொலி வெளியிட்டிருக்காரு. இன்னும் மீதி காணொலி அவர்கிட்ட இருக்கும். எல்லாத்து குடும்பத்தையும் சந்திச்சிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக மீதி காணொலியும் வந்து அவர் வெளியிடுவார். இந்த வீடியோவில் நான் சொல்ல அவரோட சேனல் வீடியோவில் 4-5 குடும்பங்கள் பேசுனது மட்டும்தான் வெளியே வந்திருக்கு. மீதி வந்து அவர் கண்டிப்பாக
ஈவெண்ட் பண்ணி கூப்பிட்றேன். பையன்
வெளியிடுவார். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் எனக்கு இல்லை.
என் ஓனர் கிளம்புற டைம் அது.
இந்த வீடியோவை பார்க்காதவங்க, சாட்டை துரைமுருகன் சேனலில் அவர் வெளியிட்ட வீடியோ பார்க்காதவங்க யாராவது இருந்தால் தயவு செய்து போய் பாருங்கள்.
அப்படிதான்
நான் 57 நிமிஷம் சம்திங் அவர் வீடியோ வெளியிட்டிருக்காரு. முழு வீடியோவும் பார்த்தேன்.
காற்று கீத்து வராதனால அப்படி இருக்கிற
அதை பார்க்கும்போது அப்படியே மனசு பதறுதுங்க.
நான் போயிட்டேன், நான் கிளம்பிட்டேன்.
இந்த மாதிரி வந்து ஒரு கேடுகட்ட அரசியல், இதில் 2 பேர்த்து மேலேயும் தப்பு சொல்லணும்.
அடுத்த ஒரு 5 நிமிஷத்தில் காந்திகிராம் ஜிஹெச்சுக்கு போயிட்டேன். போய் நான் உள்ள விடலை.
இந்த மாதிரி கேடுகட்ட அரசியலை பற்றி தெரியாத ஒரு தலைவர், கேடுகட்ட தலைவர், அந்த கட்சியோட தலைவர் விஜய், தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லி ஒரு பேரில்
அங்கே உள்ள அண்ணா என்னோட சின்ன பையனை தூக்கி யாரும் இல்லைங்கண்ணா, நான் உங்கள்
ஒரு அடிப்படை அறிவு கூட அரசியலை பற்றி இல்லாமல்
நான் அப்பாங்கண்ணா அப்படின்னு சொல்லி நான் போலீஸ்காரங்க
திமுக மேலே இருக்கிற அவரோட பர்சனல் வெஞ்சன்ஸ் காரணத்துக்காக தனக்கு கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்கான் அப்படிங்கிற மனநிலைமையில் கட்சி ஆரம்பித்து இந்த திமுக வீழ்த்தணும் அப்படிங்கிற ஒரு
போ தம்பி போ அப்படின்னு போய் வந்துட்டு என்னால் முடியல.
புரிதலில் வந்து கட்சி ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கட்சியை ஆரம்பித்து கிட்டத்தட்ட 60 பேர் பக்கம், 60 பேர்த்து பக்கம் அவரால் வந்து செத்து போயிருக்காங்க.
கேட்குறேன், ஐயா காப்பாற்றுன்னு கரெக்டாக நான் விஜய் பாஸ்கர் வந்தார்.
முதல்ல அவர் வந்து
அவர் முன்னாடி கூட உட்காந்து
கட்சி அவர் கட்டமைக்கல, அதை நான் போன வீடியோவில் பேசிட்டேன்.
யாராவது ஏதாவது நான்
அந்த மதுரை மாநாட்டில் அந்த கொடிக்கம்பம் விழுந்துச்சு.
டக்குன்னு ஏதாவது
அவரோட அண்ணன் உயிரிழப்பு ஏற்படல. அந்த கொடிக்கம்பம் விழுந்தனால எந்த உயிரிழப்பும் ஏற்படல.
நானும் கேள்விப்பட்டிருக்கேங்க. நான்
அவரை கூப்பிட்டு அந்த கொடிக்கம்பத்தை, சரி, அந்த கார் மேலே விழுந்துச்சுல்ல, அந்த காரோட உரிமையாளரை கூப்பிட்டு மேடையில் வச்சு, வருத்தப்படாதீங்க, அசம்பாவிதம் எதுவும் நடக்கலை, பொருள் தான் போனால் போயிட்டு போகுது, நம்ம கட்சி சார்பாக வந்து நான் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கலாம்.
பேப்பர்லாம் படிக்கிறேன். நான் அந்த ஆனால் நான் என்னால் நான் உள்ளேருந்து வெளியே வரேன்.
இல்லை, அவரை கூப்பிடவே இல்லைப்பா மேடைக்கு, விட்டுறலாம்.
அம்மா என் பையன் அப்படின்னு
மதுரை மாநாட்டில் பேசும்பொழுது கூட, ஏப்பா இனிமேல் கொடிகம்பெல்லாம் நட்டால் பார்த்து நடுங்க, யாருக்காவது மக்களுக்கு ஏதாவது ஒன்று ஆயிருந்தால் என்ன பண்ணுறது, எல்லாம் நம்மளோட தொண்டர்கள் நம்மளோட ரசிகர்கள் ஏதாவது ஒன்று ஆயிருந்தால் என்ன பண்ணுறதுன்னு அப்படின்னு ஒரு வார்த்தை பேசலை, ஒரு வார்த்தை பேசலை.
போயிட்டு நடந்து போகிற கேட்டு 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 என்னால் அந்த இடத்துல நிற்க கூட முடியல. நான் ஒரு இடத்துல உட்கார்றேன், அந்த இடத்துல உட்கார போகிறேன், அந்த இடத்துல
அடிப்படையாக அறிவு, அரசியல் அறிவு, அடிப்படை அரசியல் அறிவு கூட இல்லாமல் இந்த மாதிரி ரசிகர் கூட்டத்தை மட்டுமே நம்பி கண்ட நாதேரிங்கெல்லாம் சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாதேரியும் சேர்ந்து ஒரு கட்சியை உருவாக்கி எத்தனை எத்தனை உயிரை இன்னும் எடுக்க போகிறீங்க?
சொல்லாமல் இருந்திருந்தேன்னா என்னோட பையன் வந்து ஒரு வாரம். அந்த செய்திகள் ஒவ்வொரு தரப்புல சொல்லப்படுது. இருக்காங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அது நீங்க
நாங்கள் ஜெராக்ஸ் கடைன்னு இருக்கு இல்லைங்களா?
அந்த குடும்பம் பதறுது. எதுக்கு 3 மணிக்கு வரேன்னு சொன்னீங்க, நீங்கள் 7 மணிக்கு தான் வரேன்னு சொன்னீங்கன்னா நான் 7 மணிக்கு வந்துருப்பேன்ல அப்படின்னு சொல்லி அந்த போய் பார்க்க போன ஒவ்வொருத்தரும்
கவர் பண்ணி வச்சு கீழே தான்
நாங்கள் இந்த சைடு நிற்கல.
பதறாங்க.
ஏன்னா
எதுக்கு 12 மணிக்கு வரேங்கன்னு சொல்லி ஃபேஸ்புக்கு ட்விட்டரில் எல்லாம் இது பண்ணீங்க, நான் அதை பார்த்துட்டு தானே 12 மணிக்கு குடும்பத்தோடு போனோம், அங்கே விரதத்தை முடிச்சுட்டு 12 மணிக்கு
நாங்கள் உள்ள போகலைங்க.
நீங்க சார்
நாங்கள் சாதாரணமாக
குடும்பத்தோடு போனோம். குடும்பத்தோடு போய் அவங்க பொண்டாட்டி 2 பிள்ளைங்க எல்லாம் தான் இன்றைக்கி அவர் அனாதையாக இருக்காப்புல.
நானுங்க அப்புறம் சித்தப்பா பொண்ணு பேத்தி மருமக மாசமான பிள்ளைங்க
அவருக்கு யார் கடை சோறு என்ன காலம் ஃபுல்லாக விஜய் போடுவாரா, இல்லை புண்டை அந்த அந்த ஊர் கரூர் மாவட்டத்தில் தானே மதியழகன் அந்த பே புண்டை போடுவானா?
எல்லாருமே பார்க்குற மாதிரி தான் சேஃப்டியாக உக்காந்துக்கிட்டோங்க.
சேஃப்டி அப்படிங்கிறலாம் போயிருக்கு.
உட்காந்துதாங்க நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம்.
அதான் அவர்லாம் சொல்கிறாருங்க, சனிக்கிழமை சம்பளம் நாள் கூட்டம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாமல் கூட இருக்கலாங்க.
கூட்டம் நெரிசல் போகல, கூட்டம் இடத்துல கூட்டமே அதுக்கு ஏன்னா நாங்கள் கொஞ்சம் எல்லாரும் இங்கெல்லாம் குழந்தைய வச்சுட்டு இருக்கிறாங்க யாரும்
மதியழகனுக்கு தெரியுமில்ல, இவர் சொல்லியிருக்கணும்ல தலைமையில், இவர் என்னங்க நிர்வாகி அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாப்புல.
வரல. நாங்களும் சேஃப்டியாக தான் உட்காந்து பார்த்துட்டு
போஸ்டர் ஒட்டிக்கிட்டு இருந்தவன் விஜய்னு இப்போ தேட்டரில் விசில் அடித்தவனெல்லாம் மாவட்ட செயலாளர், கிளை செயலாளர், நிர்வாகின்னு போட்டு வச்சுருந்தா எப்பட்றா உங்கள் கட்சி உருப்படும்?
தம்பி பையன்கிட்ட பார்த்தா பாரு பாரு
உங்களுக்கு எந்த நெருக்கடி
எப்படி உங்கள் கட்சி புண்டையே இனிமேல் இருக்கக்கூடாது.
நெருக்கடி.
என்னை பொறுத்தவரை கட்சியே இருக்கக்கூடாது. இந்த வீடியோவை பார்த்ததுக்கப்புறம் சொல்கிறேன்.
ஏன்னா நாங்கள்
இதுக்கு முன்னாடி கூட நான் வந்து திட்டினேன், ஒரு வீடியோவில் திட்டினேன், அடுத்த வீடியோவில் சொல்லியிருந்தேன் மீண்டும் அவர் வரணும், கட்சியை கட்டமைச்சிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி.
கரண்ட்டு தான் எங்களுக்கு தெரியுமோ தவிர கரண்ட் இல்லைங்கும்போது நான் காப்பாற்றணும்னு தான் நினச்சேன். என் பிள்ளை
புண்டைனாலும் அவர் கட்சியை கட்டமைச்சாலும் சரி, அவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் மாதிரி 10,000 பேர்த்து வச்சு ஒரு இராணுவ படையை உருவாக்கி அதுக்கப்புறம் வந்தாலும் சரி,
கரண்ட் இல்லைன்ட்டு எல்லாரும் வராங்கண்ணா. பின் என்னாச்சு, ஒருத்தர் மேலே ஒருத்தர் பொத்து பொத்து பொத்து
இந்த மாதிரி அவங்க குடும்பம்
ஒருத்தர் மேலே ஒருத்தர் பொத்து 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 பொத்துன்னு விழுந்தோடனே என்ன ஆச்சுங்கன்னா குழந்தை மாசமானவங்க யாரும் யாருமே எல்லாம் இப்படி
கதறதை பார்த்தா சத்தியமாக மனசு கேட்க மாட்டேங்குது. இதே நம்ம குடும்பத்தில் இப்போ ஊராருக்கு என்ன எப்படி இருக்கும்னா, அவன் குடும்பத்தில் விழுந்தாதான் அது வந்து இலவு, மற்றவன் குடும்பத்தில் விழுந்தால் அது செய்தி.
மாசமானவங்க இருக்கான்னு பார்ப்பாங்க.
யாருன்னு தெரியல.
யாரும் தெரியல. அப்படியே பொத்து பொத்துன்னு விழுகவும் என்னாச்சுங்கன்னா யாரும் அவங்களுக்கு இல்லை, ஒருத்தர் ஏறி என் 20-30 பேர் விழுந்திருந்தாங்க.
இதுதான் கேட்கும் பொழுதே எனக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்னடா அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு ஒரு கார்னர், சாஃப்ட் கார்னர் இருக்குது, இருந்தாலும் ஒரு அடிப்படை அறிவே அரசியல் இல்லாத ஒரு இந்த மாதிரி புண்டை கேன புண்டையெல்லாம் கட்சி ஆரம்பித்தா இந்த மாதிரி தெல்லவாரி புண்டைங்க தான் வந்து அந்த கட்சியில் சேரும்.
நான் வந்து போயிருப்பான்ட்டு ஒரு தான் நினைக்கிறேன். ஏன்னா குழந்தை அவ்வளோ அழகா இருப்பான், லட்டாக இருப்பான். யாராவது கூட்டிட்டு போய் வச்சு அவங்க பார்த்துக்குவாங்க, யாராவது காப்பாற்றிருப்பாங்க அப்படிங்கிற
இதில் வேறு ஆன்லைனில் 1 கோடி உறுப்பினர்கள், 2 கோடி உறுப்பினர்கள் வந்துட்டாங்க.
மிதிப்பட்டு அப்படின்றது இல்லவே இல்லைங்கண்ணா.
எல்லாம் தெல்லவாரி கூட்டம், தேவடியா கூட்டம்.
ஆனா உங்க கண்ணு முன்னாடி இது நடக்கல.
அதாங்க நான் தான்
நான் இன்னும் நிறைய பேசிடுவேன்.
கடைசியே நான் தான்.
பட் உணர்ச்சிகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு நான் முடிஞ்ச வரைக்கும் கெட்ட வார்த்தை பேசக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருக்கேன்.
நான் மட்டும்தான். ஏன்னா எனக்கு இந்த கை இந்த கால் இந்த காலில் வண்டி விழுந்துச்சுன்னா எனக்கு அடியில ஒரு இது பெரிய வண்டிங்க, நான் 3 வண்டி நின்னுச்சு அந்த இடத்துல.
ஒரு குடும்பத்தை சேர்ந்த 3 பேர், ஒரு குடும்பத்தை சேர்ந்த 2 பேர், 4 பேர், என்ன சொல்கிறதுன்னு தெரில.
எனக்கு அடியில ஒரு
இந்த மாதிரி தெல்லவரிங்களை எப்படி போய் ஆதரிக்கிறீங்கன்னு தெரிய மாட்டேங்குது.
பைக் 3 வண்டி.
பெற்றோர்களை சொல்லிக்கிறேன், இந்த சினிமா கூத்தாடிகளை பார்க்கறதுக்கு போகாதீங்க தயவு செய்து.
பைக்கு சரிஞ்சு நான் விழுந்துட்டேன். இல்லைன்னா பைக் இல்லைன்னா கூட நான் படியில என்ன சிக்கி கூட நான் செத்துருப்பேங்கண்ணா.
டிவியில் எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி தான் இருப்பியான். புள்ள அழுகுறாங்க, என்னைக்கு போய் பார்க்க போகிறோன்னு சொல்லி கேட்குறாங்க,
எனக்கு அடியில ஒரு 3 வண்டி நின்னுச்சு அந்த இடத்துல. பைக்
தயவு செய்து அலோவ் பண்ணாதீங்க, நீங்களும் கூப்பிட்டு போகாதீங்க.
பைக்கு
அது எவ்வளோ பெரிய நடிகராக இருக்கட்டுங்க, டாம் குரூஸ் வந்தாலும் சரி, டாம் குரூஸோட வேர்ல்டில் பெரிய நடிகர் யாராவது இருக்காங்களா?
பைக்கு சரிஞ்சு இல்லைன்னா பைக் இல்லைன்னா என்ன சிக்கி என் கழுத்து அந்த படியில கூட நான் செத்துருப்பேங்கண்ணா.
அவர் வந்தாலும் சரி, தயவு செஞ்சு வீட்டிலே இருந்து பாருங்கள், டிவியில் பாருங்கள். டிவியில் வரலினா அடுத்த நாள் செல்லில் வரும்.
காலையில் வேலைக்கு போயிட்டேங்க.
பிள்ளைங்கிட்ட பையன்கிட்ட சொல்லி செல்லில் பார்த்துக்குங்க.
சரி, அவங்க எல்லாருக்கும்
தயவு செய்து இந்த மாதிரி போய் ஒரு
எல்லாமே விஜயோட ரசிகர்.
கூத்தாடி கூத்தாடி, அதாவது
கட்சியில் இருக்கீங்களா நீங்கள்? பொறுப்பில் நான் அந்த மாதிரி எதுலேயும் இல்லை, யாருமே இல்லை.
பொம்பளைங்க இடுப்பை கிள்ளி ஆடுறவன், தொப்புல பிடிச்சி கிள்றவன், சூத்தில் இருக்கிற பேண்ட்டு பாக்கெட்டில் பேண்ட்டில் இருக்கிற ஓட்டைக்குள்ளே கையை விட்றவன், அதாவது பேண்ட்டு பாக்கெட்டில் ஓட்டை இருக்கும் மேலே பின்னாடி ஜோப்பு நம்ம பாக்கெட்னு சொல்லுவோம், அதில் கையை விட்றவன், இவனையெல்லாம் பார்க்கறதுக்கு தயவு செய்து போகாதீங்க.
எவ்வளோ நம்ம வீடு இங்கே தானே இருக்குது. அடுத்து அக்கா வீடு அங்கே இருக்கு. வந்துருவாங்க போட்டு எதுவுமே நினச்சிட்டு நான் வேலைக்கு போயிட்டேன். கம்பெனியில் ஒரு கரெக்டாக ஒரு 7:50 7:50 மணி போட்டது என்னன்னா, நான் சேவிங் பண்ணிட்டு நான் பையன் அந்த கோடு பையன் போட்டு காலில் போட்டு
போய் அநியாயமாக செத்தீங்க அப்படின்னா அவனுங்களுக்கு ஒன்றும் இல்லை. உங்களுக்கு உங்கள் குடும்பத்தில் இருக்கிற உங்களோட நம்பிக்கையாக இருக்கக்கூடிய நீங்கள் ஆசாசியாக வளர்த்த மகனாக இருக்கட்டும், மகளாக இருக்கட்டும், இல்லை தன்னோட அப்பாவாக இருக்கட்டும், அம்மாவாக இருக்கட்டும்,
வயசுனா டிசம்பர் 5 வந்தால் பிறந்த நாளுங்க. பிறந்த நாள் டிசம்பர் 5 நாள். நான் என்ன நினச்சேன்,
உறவினர்களாக இருக்கட்டும், ஒருத்தரை இழக்காதீங்கன்னு சொல்கிறேன்.
ஃபஸ்ட்டு நான் பார்க்கும்போது அந்த வீடியோவில் சல்ல சரி நம்ம பையன் தானே கிராஸ் ஆகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு பண்ணி போட்டு பார்க்குறேன்.
நான் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன் என்னுடைய இன்னொரு சேனலில். திரும்ப திரும்ப இந்த மக்கள் வந்து அதை பண்ணாதீங்க.
நான் எனக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஆஃபீஸ்லேயே கன்ஃபார்ம்.
தெல்லவாரிங்க நாய்ங்க எக்கடா போட்டு நாசமாக போகட்டும்.
என் ஓனர் அண்ணா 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 அந்த மாதிரி பையன் இந்த மாதிரி தம்பி தம்பி பதறாத.
அவனுங்க பணம் சம்பாதிக்கிறதுக்கோசரம் அரசியலுக்கு வர்றானுங்க.
நான் மயக்கம் நினச்சிட்டு போனேன்.
விஜய்க்கு நாளை இன்றைக்கி எடுத்து பார்த்துங்க, என்ன மக்களுக்கு வந்து நல்லது செஞ்சு புளுத்த போகிறேன் அவன்.
இந்த மாதிரி ஏதாவது சேர்ந்துருப்பாங்க, டக்குன்னு ஏதாவது நெருக்கிருந்தா
இன்றைக்கி அவனோட சொத்தே 4000 கோடி 5000 கோடி இருக்குது.
பதறாதன்னு எங்கள் ஓனர் சொல்கிறாரு.
அதை வச்சுக்கிட்டு
நான் கிளம்பிட்டேன். நான் அடுத்த ஒரு 5 நிமிஷத்தில் போயிட்டேன்.
மூடிட்டு இருக்க வேண்டியதானே.
காந்திகிராம் ஜிஹெச்சுக்கு போயிட்டேன்.
அரசியலுக்கு வந்து நல்லது பண்ணி என்ன புளுத்த போகிற?
விடலை என்னை அது உள்ள சொல்லி
கவர்மெண்ட் இருக்குது, அதை பார்க்கட்டும். அந்த கவர்மெண்ட் தெரியலன்னா அடுத்த கவர்மெண்ட் அப்படி போகலாம். நீ வந்து என்ன தனியாக புளுத்த போகிற? நீ நிவாரணம் அறிவிச்சிருக்க 20 லட்ச ரூபா, எவன் கொண்டு போய் கொடுக்கறதுக்கு ஆள் இருக்கான்?
என்ன பையன் நான் அவங்க அப்பா
எல்லாம் ஓடி போயிட்டியான். உங்கள் கட்சியில் இருக்கிற அத்தனை பேரும் ஓடி போயிட்டியான்.
யார் அப்பாங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கும்போது ஒரு போலீஸ்காரம்மா வந்து
7 நாள் ஆகுது. போன சனியோட இந்த சனி 8 நாள் ஆகுது.
போ அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டாங்க.
8 நாளாக ஒரு நாய் புண்டையும் வர கிடையாது.
போய் பார்க்க
அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கிட்ட போய் பேச கிடையாது.
இறந்துட்டாங்க. அங்கே
அந்த நிவாரண நிதி கொடுக்க கிடையாது.
இறந்துட்டு என்னால் முடியல.
அந்த தீவிடியல் ஆச்சு அவனுங்க கொடுத்துட்ருக்கானுங்க, கொடுத்துட்டானுங்க.
நான் அங்கேயே
பாதி குடும்பத்துக்கு நிவாரணம் கொடுத்துட்டானுங்க.
யாராவது யாராவது
அந்த வீடியோ
பிஜேபியில் பாதி குடும்பத்துக்கு நிவாரணம் கொடுத்துருச்சு.
நான் தூக்கிட்டு நான் வெளியே வரேன். கரெக்டாக
நீங்கள் அறிவிச்சிங்களே 20 லட்ச ரூபா புளிச்சு தள்ளிடுறோன்ட்டு, அது கொண்டு போய் கொடுத்தீங்களா?
நான் முன்னாடி கூட உட்காந்துக்கிட்டேன்.
எவன் கொண்டு போய் கொடுக்கறது இருக்கிறான்?
பண்ணிடுவாங்களா யாராவது
போஸ்ட் ஓட்டுறவன், விசில் அடித்தவன மாவட்ட செயலாளர்.
பார்க்கணும் இல்லைங்கன்னா
யோ புண்டா, மாவட்ட செயலாளர்னு முதல்ல என்னன்னு தெரியுமா?
காப்பாற்றுவாங்க. இந்த மாதிரி நானும் கேள்விப்பட்டிருக்கேன்.
விஜய்க்கு மாவட்ட செயலாளர் அப்படின்னா என்னன்னு தெரியுமா?
நானும் இந்த மாதிரி ஒரு பையன் பொழைச்சிட்டான், இந்த மாதிரி பண்ணி.
அவருக்கு என்ன பொறுப்பு இருக்குன்னு தெரியுமா? தனது கட்சி எந்த கட்சியில் மாவட்ட செயலாளராக இருக்கணும்,
ஆனால் அந்த என் நான் அதுக்கப்புறம் வெளியே வந்துட்டேன்.
அந்த கட்சியை சார்ந்த தலைவர், அந்த கட்சியோட தலைவர், உதாரணத்துக்கு
வெளியே நான் உள்ளேருந்து வெளியே வரேன். வந்தவுடனே எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணேன்.
ஸ்டாலின் வச்சுக்கலாம், எடப்பாடி வச்சுக்கலாம், அண்ணன் நாம் தமிழர் அண்ணன் சீமான் அவர்கள் வச்சுக்கலாம்.
செத்து முடியல.
இவங்க 3 பேரும் வர்றாங்க அப்படின்னா மாவட்ட செயலாளர் என்னென்ன பண்ணுவாங்கிறத
நான் நடந்து போகிறேன், வரிசையாக எல்லாம்
ஒரு சொம்பு மூத்திரத்தை வாங்கி அவங்க மூத்திரத்தை அந்த 3 கட்சியோட மாவட்ட செயலாளர் இருக்காங்கல்ல,
சவுண்டு சவுண்டு கேட்டு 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 என்னால்
அவங்களோட ஒரு சொம்பு மூத்திரத்தை வாங்கி உங்களோட மாவட்ட செயலாளர் அண்டு நீங்கள் உங்கள் கூட இருக்கிற 5-6 அல்லகை எல்லாம் வந்து ஒரு ட்ராப்பாவது நக்கி பாருங்கள்.
இடத்துல போய் உட்காடுறேன். அந்த போகிறேன். நான் ஃபோன் சொல்லாமல் என்னோட பையன் வந்து ஒரு வாரமாக அனாதை அங்கே தான்.
அப்போ தெரியும் மாவட்ட செயலாளர்னால் என்ன, யார், என்ன பொறுப்பு இருக்குது, என்னென்ன பண்ணணும், எப்படி ஒரு கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணணும், எப்படி கூட்டத்தை கூட்டணும், எப்படி கலைக்கணும்,
ஒரு தரப்புல கூட்டத்தில் வந்து அது
நாங்கள் அந்த
எப்படி கண்ட்ரோல் பண்ணணும், அந்த கூட்டம் எப்படி கலைக்கணும்னா எப்படி வெளியே போகணும்
இல்லைங்கண்ணா.
கவர் பண்ணி வச்சிருக்காங்க.
அப்படின்னு
ஆமாங்கண்ணா. அந்த இடத்துல அந்த
அதான் மரத்துக்கு கீழே தான்.
அவனுங்களோட மூத்திரத்தை வாங்கி ஒரு சொட்டு, ஆளுக்கு ஒரு சொட்டு, 234 சொட்டுக்கு மேலே தான் வரும்.
படியில ஃபுல் அந்த போனது 5
நான் சொன்னால் ஏன்னா 234 மாவட்டத்துலையும் இருக்காங்கல்ல நிர்வாகிகள்,
5 மணிக்கு போயிட்டு
கூட்டம் உள்ள எல்லாம் போகலைங்க.
மாவட்ட செயலாளர்லாம். இவங்கெல்லாம் வாங்கி ஆளுக்கு ஒரு சொட்டு நக்கி பாருங்கள்.
நாங்கள் சாதாரணமாக
அப்படியெல்லாம் குடிக்க வேணாம், ஒரு சொட்டு நக்கி பாருங்கள்.
சித்தப்பா பொண்ணு மருமக மாசமான பிள்ளைங்க எல்லாம் உட்காந்துக்கிட்டு சினிமா பார்க்குற
அப்போ கூட உங்களுக்கெல்லாம் புத்தி புண்டை வராதுடா. பே புண்டைகளா, பே புண்டைகளா உண்டாமோனுங்க. அப்படியே இந்த வீடியோ பார்க்க பார்க்க மனசெல்லாம் பொங்குதுங்க.
ஏன்னா
மாதிரி தான்
அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க
உங்கள் ஏரியா
ஏரியா உட்காந்துக்கிட்டோங்க.
உக்காந்துக்கிட்டு எப்படி அழுகுறாங்க.
உட்காந்து தாங்கண்ணா நாங்கள் அந்த அளவுக்கெல்லாம் கூட்டம் நெரிசல் நடுக்கிற இடத்துல கூட்டமே அதுக்கு முன்னே இல்லைங்கண்ணா.
ஐயோ, எனக்கு 2 பொம்பளை பிள்ளைங்க இருக்குது, எல்லாம் 5 வயசு 6 வயசு,
ஏன்னா தெரிஞ்சு போச்சு எல்லாருக்குமே. இங்கெல்லாம்
9 குழந்தைங்க இழந்த ஒரு குடும்பம் எப்படி ஒரு ஆசாசையை பெற்று வளர்த்தி
சேஃப்டியாக இருக்கிறாங்க, வரல. நாங்களும் சேஃப்டியாக தான் உட்காந்து
அவங்களுக்கு சொத்து சேர்க்கணும், சுகம் சேர்க்கணும், 4 காசு சம்பாதிக்கணும், நம்ம தான் இப்படி இருக்கிறோம், நம்ம பிள்ளைங்களாவது நல்லா வளரணும்னு எப்படி ஆசை ஆசையாக வளர்த்துருப்பாங்க.
நல்லா அவர் பேசுறது காட்டுறேங்க அப்படின்ட்டு நானும்
வரும்போது உங்களுக்கு இந்த
ஒரு பர்த்டே வரும்போது எப்படி செலிப்ரேட் பண்ணலான்னு அவர் நினச்சிருப்பாப்புல.
அந்த வச்சுங்கண்ணா.
டிசம்பர் 5 பர்த்டேங்கிறாப்புல. இப்போ அவருக்குள்ளே இருக்கும்ல, 2 மாதத்துக்கு முன்னாடியே சரி இந்த பாப்பாவுக்கு ஒரு 2 பேர்த்துக்கு சோறு போடலாம்டா, ஒரு 10 பேர்த்துக்கு அன்னதானம் பண்ணலாம், நம்ம ஒரு சொந்த பந்தத்தை கூப்பிட்டு
இடத்துல மட்டும் போனது மட்டும்தான் எங்களுக்கு கரண்ட் நான் என் பையனை காப்பாற்றணும்
கரண்ட் இல்லைன்னா
ஒரு சிறப்பாக பண்ணலாம், நம்ம ஒரு மெமரிஸாக இருக்கும், நாளைக்கு பாப்பாட்ட காட்டலாம், நம்மளுக்கு தான் அப்படி யாரும் பண்ணல அப்படின்னு சொல்லி எவ்வளோ ஒரு ஆசை பாசங்களோட வளர்த்துருப்பாங்க.
அந்த இடத்துல கேட்கலன்ட்டு வராங்கண்ணா. தள்ளிட்டு வர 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 என்ன ஆச்சு, ஒருத்தர் மேல ஒருத்தர் பொத்து
ஒத்த அந்த தேவடிய தெள்ளவாரி புண்டை கட்சி புண்டையை ஆரம்பித்து இன்னைக்கு
எல்லாம் இப்படி இப்படி ஒருத்தர் பொத்து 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 பொத்துன்னு விழுக விழுக என்னாச்சுங்கன்னா குழந்தை மாசமானவங்க யாரும் எதுவுமே அங்கே பார்க்கறதுக்கு யாருக்கும் இல்லை. ஏன்னா எல்லாம் இப்படி தான் இப்படி திரும்பி இப்படி திரும்பி தள்ளிட்டு வந்தா ஐயோ குழந்தை இருக்கு மாசமா அதெல்லாம் பார்த்துட்டு யாரும் இல்லை.
எல்லாம் ஏய், உனக்கு பணம் தான் ஆசைன்னா நீ புண்டா படத்துலேயே நடிச்சிட்டு போக வேண்டியதேன்.
பொத்துன்னு விழுகவும் என்னாச்சுங்கன்னா
மக்களுக்கு நல்லா செய்கிறேன்னா நீ வாங்குற சம்பளத்தை வச்சு நல்லா செஞ்சுட்டு போயிருந்துருக்கலாமே.
ஒருத்தர்
ஒரு படத்துக்கு 250 கோடி வாங்குற, அப்படியே இனிமேல் இருந்தா இதுக்கு மேலே நான் எவ்வளவோ சம்பாரிச்சிட்டேன்பா.
20-30 பேர் இருந்தாங்கண்ணா. ஒரு நிமிஷம் கூட நினைக்கல.
ஒரு படத்துக்கு எனக்கு 250 கோடி 300 கோடி சம்பளம், அப்படியே 300 குடும்பத்துக்கு கொடுக்குறேன்.
இல்லை கலர்ல யாராவது தூக்கிட்டு போய் வச்சு
இல்லை 300 இல்லை 3000 குடும்பத்துக்கு ஆளுக்கு 10 லட்சமாக தர்றேன், 30,000 குடும்பத்துக்கு ஆளுக்கு 1 லட்சமாக தர்றேன்.
யாராவது அப்படிங்கிற ஒரு நினைப்பு இருந்துச்சே தவிர பட்டு செத்துருப்பான் அப்படின்ற நினைப்பு எனக்கு இல்லவே
அப்படி நீ கொடுத்து வளர்த்துட்டு போயிருக்கலாமே. ஏழை ஏழை மக்களை தேர்வு செஞ்சு அதுலேயே உனக்கு பெரிய பப்ளிசிட்டி கிடச்சிருக்குமே.
அதாங்கண்ணா, நான் தான்
கண்ட தெல்லவேரி பேச்சு புண்டைங்களை கேட்டுக்கிட்டு வந்து ஏன்டா இப்படி உயிரை சாவடிக்கிறீங்க தாயோலி புண்டாமோனுங்களா?
நான் தாங்கண்ணா எந்த அந்த கூட்டத்தில் நான் மட்டும்தான். எனக்கு இந்த கை இந்த காலு இந்த காலில் வண்டி விழுந்துருச்சுங்கன்னா
இனிமே எந்த கூத்தாடி புண்டையும்
இது பெரிய வண்டிங்கண்ணா, 3 வண்டி பைக்
கட்சி ஆரம்பிக்கக்கூடாது. கட்சி ஆரம்பித்தா உங்களுக்கு இந்த இது தாண்டா நடக்கும் அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சு போச்சு.
ஒரு இது பெரிய வண்டிங்கண்ணா, 3 வண்டி நின்றுச்சு அந்த இடத்துல.
தெல்லவாரி கூட்டம் இருக்கிறனால,
வண்டி பைக்கு
அவங்க தெல்லவாரி கூட்டம் இருக்கிறனால தான் இந்த மாதிரி பார்க்க போனால் குடும்ப பெண்கள் குழந்தைகள் எல்லாமே செத்தது காரணமே அவன் நீ வச்சிருக்க பாரு ஒரு தெல்லவாரி கூட்டம்.
சரிஞ்சு பைக்கு மேலே நான் விழுந்தேன். என்ன சிக்கி கூட நான் செத்துருப்பேங்கண்ணா. அந்த பைக் நான் எனக்கு வலியோட போச்சு.
அந்த தெல்லவாரி கூட்டத்தினால தான் இவ்வளோ விளைவுகள் நடந்துச்சு. இதுக்கு முழுக்க முழுக்க நான் கூட பொறுப்பு தான் ஏற்றுக்கணும்னு சொல்லியிருக்கேன். முழுக்க முழுக்க காரணமே நீ தாண்டா புண்டாமோனே, இந்த விஜய் புண்டாமோனே.